ஓம் சக்தி. சக்தியிலே சென்னிமலை குருசாமியை பற்றிங்க இன்னொரு தகவலுங்க. பாத பூஜைக்கு அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்கும் பொழுது அவர் கேட்குறாரு, அம்மா நான் எங்கள் சொந்த ஊரில் எண்ணமங்கலத்தில் வீடு கட்டுட்டுங்களாம்மான்னு கேட்குறாரு. சொந்த ஊரா? எதிராக உனக்கு சொந்த ஊர்? சென்னிமலை தான் உனக்கு சொந்த ஊர், இங்கேயே இடம் வாங்கி இங்கேயே வீடு கட்டு அப்படின்னு சொன்னாங்க அம்மா. அது பின்னால் தானே ஒரு சென்னிமலை இடம் வாங்கி வீடு கட்டி இப்போ நல்ல முறையில் இருக்கிறாங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, சென்னையை சேர்ந்த ஒரு சக்தி, அவர் பேர் வந்து சரஸ்வதிங்க. அவங்க வந்து அவங்க தாயாருக்கு நேர்ந்த அனுபவங்களை சொல்கிறாங்க. அவங்க தாயார் வந்து ஒரு சமயம் கிட்னியில் கல் உண்டாயிருச்சு, ரெண்டு கல். அந்த ரெண்டு கல்லினுடைய அளவு வந்து ஒன்றரை சென்டிமீட்டர், அந்த அளவுக்கு பெருசாக இருக்குதுங்க. ஒன்றரை சென்டிமீட்டர் அளவுக்கு கனமாக இருக்குது. பத்து அடி கூட அவங்களால நடக்க முடியாதான், அப்படியே சுருண்டு விழுந்துருவாங்களா, அந்த அளவுக்கு மோசமான நிலை. பொருளாதார வசதி மிக மிக குறைவு. ஆனால் வைத்திய வசதியில் எதுவும் பண்ணிக்க முடியல. இந்த நிலையில் அவங்க தெய்வமே கதின்னு இருக்கிறாங்க. இப்போ கல்யாணி என்ற ஒரு சக்தி எங்கிருந்தோ வந்து இவங்க பகுதியில் இருக்கிறவங்களெல்லாம் வாங்க இருமுடி போட்டு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இந்த அம்மா வந்து நான் இப்படி பத்து அடி கூட நடக்க முடியாத நிலைமையில இருக்கிறேன், நான் எப்படி வரட்டுன்னு கேட்குறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் மாலை மட்டும் போடுங்க, நான் உங்களை தூக்கிட்டு போகிறேன் மருவத்தூருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம் போச்சு, என்னடா அது அம்மாலே வந்து கூப்பிட்ற மாதிரி இருக்குதே, சரி போவோம்னு சொல்லி கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னால் மாலை போட்டுக்கிறாங்க. நாளைக்கு இருமுடி கொண்டுட்டு போகிறாங்கன்னா இன்றைக்கி தான் மாலை போடுறாங்க. காரணம் இவங்களால குளிக்கவோ பிடிக்கவோ மற்ற எந்த இதெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் இவங்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. இப்படி கோயிலுக்கு போகிறாளே கொஞ்சம் கூட சுத்தபத்தம் இல்லாமல் ஊடு வாசம் வலிக்காமல் போகிறாளே, இப்படி இல்லாமல் செய்யலாமா, ஆச்சா போச்சான்னு கண்டபடி திட்டுறாங்க. எதையும் காதில் போட்டுக்காம அந்த கல்யாணியோட இவங்க மருவத்தூர் இருமுடி கொண்டு போகிறாங்க. போய் சேரும் வரை படாத கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவ்வளவு வலி, பஸ் பிரயாணம் வந்து அவங்களுக்கு நரக வேதனையாக இருக்குது. ஒரு வழியாக இரு மருவத்தூர் வச்சு சேர்ந்தாங்க. இருமுடி தோல் எடுத்து வச்சுட்டு அந்த லைனில் போய் நின்னாங்க சக்தியில். அவ்வளவுதான். ஆவேசம் வந்தவங்க மாதிரி இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் முந்திக்கிட்டு ஓடுறாங்க. இப்போ அந்த கிரா இருமுடி செலுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து பக்தர்கள் எல்லாம் ஓம் சக்தி பராசக்தி இருமுடி வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படியே திம்மு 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 திம்முன்னு ஓடுவாங்க. அந்த மாதிரி இவங்களும் கூட சேர்ந்துட்டு ஓடுறாங்க. இவங்க கூட வந்தவங்கனால எல்லாம் அவ்வளோ வேகமாக ஒடியார முடியல சக்தியில், அந்த அளவுக்கு வேகமாக ஓடுறாங்க. பத்து அடி கூட நடக்க முடியாதவங்க இந்த லைனில் போய் நின்ன உடனே அம்மா அந்த மாதிரி அற்புதங்களை செய்கிறாங்க. இருமுடி செலுத்தி முடிச்சாச்சு, ஊருக்கு வந்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிகவும் நலமாக இருக்கின்றார்கள். ஒன்பது ஆண்டுகள் ஆச்சுங்க சக்திகளை. அந்த கிட்னி கல் அம்மா அப்போவே அந்த இருமுடியோடவே சரி பண்ணிட்டாங்க. மிகவும் நல்ல முறையில் இருக்கிறாங்க சக்திகளை. மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு ப்ரெஷர் காரணமாக, ஹை ப்ரெஷரின் காரணமாக கண் நரம்பு பாதிக்கப்பட்டு விட்டது. அதனால் பார்வை குறைபாடு ஏற்பட்டுருச்சு. அப்புறம் மயக்கம், திடீர் திடீர்னு விழுந்துருவாங்க, கிறுகிறுப்பு வந்து இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள். ஆனால் டாக்டர் வந்து, அம்மா இது ஒரு எட் பத்து ஊசி போடணுன்னு, அதில் ஏதோ பார்வை வந்தாலும் வரும், அது அந்த நரம்பு வந்து மறுபடியும் வலுவாகலாம், பழுதடைந்த நரம்பு மறுபடியும் சீராகலாம் அப்படின்னு சொல்லி ஊசி போடுறாருங்க. தினம் ஒரு ஊசி வீதம் எட்டு ஊசி போட்டாச்சுங்க. ஆனால் எந்த வித முன்னேற்றமும் இல்லைங்க. இந்த நிலையில் அவன் கனவுல வந்து அம்மா சொல்கிறாங்க, மகளே, நான் தான் இந்த ப்ரெஷருக்காக ஏற்கனவே ஒரு அரிய மருந்து உங்களுக்கு கொடுத்து விட்டேனே, அதை நீ பயன்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டாங்க. என்ன மருந்து ஏது மருந்துன்னு இவங்களுக்கு ஒன்றும் புரியல. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ஒரு சக்தி ஒலி இவங்களுக்கு கிடைக்குதுங்க. அந்த சக்தி ஒலியை படித்து பார்த்தா அதில் போட்டிருக்குது, ஒரு பக்தர் தன்னுடைய அனுபவங்களை எழுதிக்கிறாங்க. இதே மாதிரி ப்ரெஷரால் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு அம்மா சொன்னாங்களா மருந்து, என்ன மருந்து, இந்த நவராத்திரி முக்கூட்டேன்னு இருக்குது பாருங்க, அதைய உச்சந்தலையில வச்சு தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு. எப்படி செய்யணும் அப்படி தெரியுங்களா? இதை முதல்ல வந்து எண்ணெய் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு தேய்க்கிறதுக்கு முன்னால் மூல மந்திரம் சொல்லி குரு போற்றி சொல்லி முடிச்சு அப்புறம் அந்த எண்ணெய் எண்ணெய் எடுத்து உச்சியில் வச்சு தேய்க்கணுங்களா. நல்லா நிறையா வச்சு தேய்ச்சி முடித்த பின்னால் ஒரு மணி நேரம் கழித்து அப்புறம் குளிச்சுக்கணுமா. இந்த மாதிரி அதில் போட்டிருக்குது. அதை இவங்களும் செஞ்சாங்க. ஒரே ஒரு தடவை தான் செஞ்சாங்க சக்திகளை. உடனே இவங்களுக்கு அந்த பார்வை கோளாறு நீங்கிருச்சு, நரம்பு பலப்பட்டு விட்டது, எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த நாள் டாக்டர்கிட்ட போய் காமிக்கும் பொழுது அவர் செக் பண்ணி பார்த்துட்டு, என்னம்மா ஆச்சரியமா இருக்குது, இப்போ அந்த நரம்பு நல்லா பலமாயிருச்சு, எந்த பழுதும் இல்லை, நல்லா இருக்குதம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாருங்களா சக்திகளை. எப்படி பார்த்தீங்களா அம்மா எப்படி எப்படிலாம் செய்கிறாங்கன்னு சக்திகளை. அடுத்து பாருங்க சக்திகளை, அதே நபர் வறுமை, சென்னையில் வெள்ளம் வந்துருச்சுங்களே, எல்லா மக்கள்லாம் பரிதாபமான நிலைமைக்கு ஆளாகினாங்களே. அப்போ இவங்ககிட்ட ஒரு படி அரிசி கூட இல்லை. அந்த நிலை யார்கிட்டையும் இந்த வேதனையை அவங்ககிட்ட அவங்க சொல்லலை, பகிர்ந்துக்கவே இல்லை. இந்த நிலையில மருவத்தூர் சேர்ந்த நம்ம பக்தர்கள்லாம் அங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த அம்மா வந்து அம்மாவோடைய பக்தராச்சே, இவங்களுமே அதில் உங்களோட சேர்ந்து இந்த நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வேலை முடிஞ்ச பின்னால நம்ம சக்தியெல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த உதவிக்கு வந்த சக்திகளுக்கெல்லாம் ஆளுக்கு இருபத்தஞ்சு கிலோ அரிசி கொண்ட ஒரு சிப்பத்தை கொடுத்துருக்குறாங்க.
அதை வாங்கிட்டு அந்த அம்மா வடித்த ஆனந்த கண்ணீருக்கு அளவே இல்லைங்க. ஒருபடி அரிசியோட வீட்டில் இல்லையேன்னு அழுத பொழுது அதை யார்கிட்டையும் சொல்லல, அம்மாட்ட கூட வேண்டிக்கல, எனக்கு சாப்பாட்டுக்கு அரிசி விடுமான்னு வேண்டிக்கல. ஆனால் அம்மாவோடவே தொண்டுல கலந்துங்காட்டி அந்த தாய்க்கு தெரியாதா படைச்சவளுக்கு? அதனால இருபத்தஞ்சு கிலோ அரிசி கொடுத்தாங்க சக்திகளை. அந்த அரிசி அவங்களுக்கு அந்த வெள்ள பிரச்சனையை தீர்ந்து இயல்பான வாழ்க்கை திரும்ப வரை அதை அவங்களுக்கு தாட்டிச்சாம சக்திகளை. எப்படி பாருங்க நம்ம கருணை தெய்வம் செய்யுதுன்னு. அடுத்து பாருங்க, அவர்களுக்கு ஒரு முறை ஏதோ ஒரு தீய சக்தியினால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவங்க நினைக்கிறாங்க, இது ஏதோ காத்து குணமாடத்தான் இருக்குது, அம்மா தான் கதி, சரி அம்மா நான் மூணு அமாவாசை மூணு பௌர்ணமிக்கு வர்றேன், நீங்கள் என்ன அதை குணப்படுத்தி கொடுத்துருங்க, இந்த காற்று உடம்புட்டு வெளியேறிடுவோன்னு அப்படின்னு வேண்டிக்கிட்டு வந்தாங்க. அந்தப்பெல்லாம் காளிக்கும் பொங்கலும் வச்சாங்க. அதே மாதிரி மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி முடித்த பின்னாலேங்க அவங்க உடம்புலேருந்து அந்த காற்று வெளியேறினதை அம்மா கனவின் மூலம் காட்டினார்களாம். அதே மாதிரி இன்னொரு சமயம் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட பொழுது அம்மா அவர்கள் இந்த பெண்ணினுடைய காதிலிருந்து ஒரு சிறிய வண்டானது வெளியே வந்து அதை விஸ்வரூபம் எடுத்து பின்னர் அது மன்றத்தை நோக்கி செல்வதாக கனவு கண்டார்களாம். அதற்கு பின்னால் அந்த உடல் உபாதையிலிருந்தும் மீண்டார்கள், நலமாக இருந்தார்கள் சக்திகளே. மீண்டும் ஒரு முறை இவருடைய கணவருக்கு, அதாவது சரஸ்வதியின் தகப்பனாருக்கு, அவருக்கு இருதய நோயாளி. அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து பாத பூஜை பண்ணு வா அப்படின்னு சொல்லி கணவன் வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் இவங்கனால போக முடியல, பொருளாதார வசதி இல்லை. என்னாச்சுங்க, அது பின்னால் அவங்க அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அது பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துவிட்டது. ஆப்ரேஷன் பண்ணாங்க. அடுத்து பாருங்க சக்திகளை, இப்படி இப்படிலாம் அம்மா அவங்களோட போய் விளையாடுறாங்கன்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை அம்மா அவர்கள் ஒரு வருடம் கனவில் போய், மகளே துளசி காப்பிற்கு பணம் கட்டு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் இவங்கள அப்படி படிய பணம் தயார் பண்ணி துளசி காப்புக்கு பணம் கட்டி அதை பயன்படுத்தினாங்களாம். எப்படி பாருங்க, ஒரு ஏழை பக்தரிடம் அம்மா அவர்கள் எப்படி எப்படியெல்லாம் கருணை கொண்டு விளையாண்டு அருள் பாலிக்கின்றார்கள் பாருங்கள் சக்திகளே. ஓம் சக்தி.